Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கம் போகாமல், அடுப்பு யூஸ் பண்ணாமல் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல உடச்ச கடலை எடுத்திருக்கேன். அதான் சென்னா கிராம், ரோஸ்டட் கிராம் இருக்குல்ல, அது ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். அது
அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதில்
தேவைப்படாது. இதை முதல்ல நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து, இது சலிக்கெல்லாம் தேவையில்லை, நல்லா நைஸாக அரைச்சிங்கனாலே போதும். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சலிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா நல்லாவே அரைச்சிட்டு கொண்டு வந்துட்டோம்னா அதுவே போதும். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அதே மிக்சியில் நான் ஒரு அதே 3 கப் அளவில் பொரி, நல்லா உப்பு பொரி இருக்கும்ல, அதை வந்து சேர்த்துருக்கேன். அதோடு அதுக்கு 1/4 கப் அளவே போதும் சர்க்கரை. அதோடு சேர்த்து அதையும் அரைச்சி நல்லா பவுடராக அரைச்சி அதையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சி பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உடச்சக்கடலை பவுடர் இருக்குல்ல, அதிலோட தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தேங்காய் பாலை கையாலேயே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்து அந்த பவுடரோட சர்க்கரையும் உடச்சக்கடலையும் சேர்த்த பவுடரோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக சேருங்க, நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக சேர்த்து கெட்டியான பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நம்மளால் பீஸ் போட முடியாமல் போயிடும். தேங்காய் துருவல்லேருந்து கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து அதை சேர்த்துக்கலாம். இதை உடச்சக்கடலை பவுடரை வந்து இந்த சர்க்கரை சேர்த்த பவுடரில் நெய் சேர்த்தும் கொடுக்கலாம். நம்ம இன்றைக்கி அடுப்பு இல்லாமல் செய்கிறதுனால நம்ம நெய் காய்ச்சி ஊற்றணும் அதில். அதுக்கு பதில் நம்ம எப்படி செஞ்சு பார்க்கலாம். அடுத்தது இந்த பொரி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். அதுலேயும் நல்லா புழிஞ்சு எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புழிஞ்சு எடுத்து அது கலருக்காக நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கெட்டியாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். பொரின்றதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கும், பார்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதையும் நல்லா கெட்டியாக வரம்படி பண்ணி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பதம் பார்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டதுன்னா பீட்ரூட் கலர் தண்ணி கலருக்காக தான் சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா உருண்டை பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ இந்த 2 உருண்டைகளையும் ஒரு பட்டர் ஷீட் போட்டு ஒரு சப்பாத்தி கல்லில் வச்சுட்டு அதை மெதுவாக ரெண்டையும் தேய்ச்சி எடுக்க போகிறோம். அவ்வளோதான்.
இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைங்களுக்கு உடனடியாக செஞ்சு கொடுக்கலாம். பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். அவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு சப்பாத்தி கல்லில் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். அதில் லேசாக எண்ணெய் தடவிருக்கேன். இதில் நம்ம முதல்ல கலந்து வச்ச தேங்காய் பால் போட்டு கலந்து வச்ச உடச்ச கடலை பவுடர் இருக்குல்ல, சர்க்கரை சேர்த்த பவுடர், அதை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இல்லை அரைக்கும் போதே நீங்கள் போட்டாலும் சரி, அந்த கட்டையில் கொஞ்சமாக ஆயில் தடவி தேய்ச்சிங்கன்னா போதும். இல்லை கையால் தட்டி விட்டாலே போதும். அதே மாதிரி பொரி போடும்போதும் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோடு அரைக்கும்போது அதோட கொஞ்சம் ஒரு ஒரு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா ஸ்கொயராக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தது அது மேலே அந்த நம்ம பொரியில் பீட்ரூட் கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த கலர்ஃபுல்லான அந்த உருண்டை மாவை எடுத்து இதோட மேலே அழுத்தி விடுவோம். ரெண்டு லேயராக கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச வடிவத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து அந்த பிஸ்கட் மோல்டு இருந்தால் அதை வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. இதை நீங்கள் கையாலேயும் தட்டி விடலாம், இல்லை அந்த சப்பாத்தி கல் வச்சும் தேய்ச்சி ரெண்டையும் ஒன்றாக்கிடுங்க. சேர்த்துட்டு எக்ஸஸாக இருக்கிறத கூட நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சி கொடுத்துடலாம். இப்போ நம்ம கிராஸ் பண்ணி நான் டைமண்ட் ஷேப்பில் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன விருப்பம் ஷேப் வேணுமோ அதைப்படி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். உடனடியாக செய்யக்கூடியது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சமானது. இதை செய்து கொடுத்து பாருங்கள். இப்போ ஒரு ஒரு பீஸாக கலெக்ட் பண்ணிக்கலாம். அதில் நான் என்கிட்ட பிஸ்தா இருந்தது, பிஸ்தா நான் அது மேலே ஒவ்வொன்றா வச்சு கொடுத்துருக்கேன். இல்லை நீங்கள் நட்ஸை வந்து துருவலாக துருவி கூட நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பப்படி என்ன வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா வந்தது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. அந்த உருண்டைகளில் நான் முந்திரி பருப்பு வச்சு கொடுத்துருக்கேன். இதில் வந்து பிஸ்தா பருப்பு ஒன்று ஒன்றா வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்கு ரெடி ஆகிடும். அடுப்பு பக்கமே போகாமல் நம்ம அந்த மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்து கொடுத்துடல, செஞ்சு கொடுத்துடலாம். கண்டிப்பாக இதை லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
பால் காய்ச்சி.
ரொம்ப நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க.